திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மரகதநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி ஏழாவது திருப்பதிகம் திரு ஈங்கோய்மலை. திருமுறை ஒன்று எழுபதாவது திருப்பதிகம். திரு லிங்கநாத மலை என்றெல்லாம் அழைக்கக்கூடிய அற்புதமான பதி, மலை மேலே இருக்கக்கூடிய பதி, அகத்திய பெருமான் ஈ வடிவிலே வந்து வழிபட்ட பதி, சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி, இப்படியெல்லாம் பெருமை மிக்க இந்த மலை. காலை கடம்பர், மதியம் சொக்கர், மாலை ஈங்கோய்நாதர் என்றால் சொல்வார்கள். இந்த மூன்றையும் ஒரே நாளில் வழிபாடு பண்ணிடலாம். ரொம்ப அழகா கடம்பநாதர், அந்த குளித்தலையில கடம்பந்துறை, அந்த கடம்பநாதரை பார்க்கலாம். அந்த சொக்கர் அப்படின்னு சொல்றது இது அந்த அற்புதமான வாட்போக்கி மலை. இவன் அப்படியே இதை ரெண்டும் இது தென்கரை, ஒரு வடகரையில் இருக்கக்கூடியதுதான் அந்த காவிரி ஓடும். அதில் வடகரையில் இருக்கிறது தான் ஈங்கோய்நாதர், இந்த திரு ஈங்கோய் மலை. முசிறி அருகிலே இருக்கக்கூடிய பதி. நம்ம க கடம்பந்துறை போயிட்டு அப்படியே அந்த ஐயர் மலை, மாணிக்க மலை, வாட்போக்கி அங்கெல்லாம் அழு பெரிய பெருமான் எல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து ஈங்கோய் மலை வந்து ஒரே நாளில் பார்த்துடலாம். பதியமும் அருமையாக பாடியிருக்கார் சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். வானத்து உயர் தன் மதிதோய் சடைமேல், அந்த வானத்திலே இருக்கக்கூடிய அந்த குளிர்ந்த நிலவை சடையில் தோய்த்து மத்த மலர்கள் சூடி ஊமத்த மலர்களை வைத்து தேனொத்த மென்மொழி மான் விழியால் தேவி பாகா. எப்படிப்பட்ட தேவி? மான் உடைய விழி, மென்மொழி, தேன் போன்ற மென்மொழி, குழல் வாய் மொழி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல அந்த தேன் மொழி, அப்படிப்பட்ட அம்மையை தேவியாக வைத்து கானத்து இரவில் எரி கொண்டு ஆடும் கடவுள், சுடுகாடிலே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன் கையிலே எரி, அந்த கனல் ஏந்தி ஆடக்கூடிய பெருமான் நம் கண்மத்தை சுட. உலகு ஏத்த ஏன திரள் வந்து இழியும் பன்றி கூட்டம் கூட்டமா வந்து அப்படி இறங்கி ஓடுமா. அப்படிப்பட்ட சாரல், மலைச்சாரல் உடைய ஈங்கோய் மலையாரே, அண்ணா மலையாரே அப்படி சொல்ற மாதிரி ஈங்கோய் மலையாரே. சூலப்படை ஒன்று ஏந்தி திருச்சூலம், இரவில் சுடுகாடு இடமா, சுடுகாடுதான் ஒரு இடமா. கோலச்சடை தாள, அழகான சடை சாமிக்கு, கர்லிங் ஹேர், அந்த சடை தாள அப்படியே விழுந்து அப்படி இருக்கு. குழல் யாழ் மொந்தை கொட்டவே, நல்ல குழல் ஊதுறாங்க, யாழ் வாசிக்கிறாங்க, மொந்தை அடிக்க அப்படி அழகா இசைக்க. பால் ஒத்தனைய மொழியால் காண, முதலத்தேன் அறிப பால் போன்ற அழகான மொழியுடைய உமை பார்க்கும்படி ஆடும் பரமனார் பரமன், அப்படிப்பட்ட மேலோன்.
ஏலத்தொடு நல் இளவம் கமலும் ஈங்கோய் மலையாரே. நல்ல ஏலக்காய், கார்டமம்னா தான் நம்ம ஆளுங்களுக்கு புரியும். கார்டமம், ஏலக்காய் அந்த வாசனையும், லவங்கம் கிளவ் அப்படின்னா தான் புரியும். லவங்கம்னா தெரியாது. லவங் லவங்கம் கமலும் ஈங்கோய் மலையாரே. கண் கொள் நுதனார், நல்ல நெற்றிக்கணுடையவர். கரை கொள் மிடற்றார், மிடர்னா கழுத்து, நஞ்சுண்ட கண்டன். கரியின் உரி தோலார், அந்த யானையினுடைய தோலை உரித்து போத்தார், ஆணவத்தை உரித்தார். விண் கொள் மதி சேர் சடையார், விண்ணில் இருக்கக்கூடிய நிலவை திருச்சடையில சேர்த்தார். விடையார், நல்ல இடபத்திலே காளையப்பன் மேல வருவார். கொடியார், இடபக்கொடி உடையவர். வெண்ணீரு திருநீரு. பெண் கொள் திருமார்பு அதனில் பூசும் பெம்மான், நல்ல உமையோடு சேர்த்திருக்க திருமார்பிலே திரு நல்ல வெந்நீர் பூசக்கூடிய பெருமான். எமை ஆழ்வார் இணை ஆளுடையார் என்கும் அரியும் திரியும் சாரல் ஈங்கோய் மலையாரே. என்கும்னா கரடி, அரி அப்படின்னா சிங்கம். ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அந்த அரிதான் இங்கேயும் வரும், சிங்கம். இதெல்லாம் அப்படி திரிதான் அந்த மலையில. மறை இசையார், நல்ல மறை பாடு பேசினாலே மறைதான், அது இசையாக பாடுவார். நெறி மென் கூந்தல் மலையான் மகளோடும் மலையான் மகளோடு பாடினார் இல்லையா நம்ம திருவாரூர் திருநாவுக்கரச பெருமான். அது மாதிரி நல்ல மென் குழல் உடைய அந்த பர்வராஜன் இமவான் மகளோடும் குல குறை வெண் பிறையும், குறைனா அந்த கலைகள் எல்லாம் குறைந்து தேய்பிரையாயினார்ல ஒரு, அதை எடுத்துட்டு வந்து சாமி சடையில வச்சுக்கிட்டார். புனலும் கங்கை நிலவும் குளிர் புன் சடை தாள, புன் சடைனா அப்படி கற்றை சடை, அப்படியே கங்கையை கூட குளிர்ந்த சடை தாள. பறையும் குழலும் கழலும் ஆர்ப்ப, ஆர்ப்பனா நல்லா ஓசை கிளம்புது சாமியுடைய நாட்டியத்தால. பறை அடிக்குது, குழல் ஊதுறாங்க, அவருடைய கால் சலங்கு அப்படியே சத்தம் கொடுக்க, படுகாட்டு எரியாடும், படுகாடுனா சுடுகாடுல அப்படியே எரியாடும், கையில எரி வைத்து ஆடக்கூடிய பெருமான் இறைவர். சிறை வண்டு அறை, நல்ல சிறகு விரித்து வண்டுகளெல்லாம் ஒழித்திருக்கக்கூடிய பூஞ்சாரல், நல்ல பூ இருக்கக்கூடிய சாரலுடைய ஈங்கோய் மலையாரே. அஞ்சாவது பாட்டு. நொந்த சுடலை பொடி நீரு அணிவார், என்ன மாதிரி பொடி பூசியிருப்பாராம் சுடலை பொடி, அதனை இறந்தவருடைய சடலத்தை எரித்த அந்த அப்பயாவது இனி வரக்கூடிய பிறப்பாவது நல்லா இருக்கட்டுமே. நுதல் சேர் கண்ணினார் கந்தா மலர்கள் பலவும் நிலவு கமல் புன்சடை தாள, இல்ல அந்த அப்படியே நெற்றிக்கண்ணை வைத்திருக்கக்கூடிய பெருமான் கந்த மலரும் சுகந்த வாசமிக்க மலர்களும் பலவும் நிலவும் கமல் புன் சடை தாள அந்த சடையில இதெல்லாம் மனம் பொருந்திய சடையில வைத்து பந்து அன் விரலால் பாகமாக படுகாட்டு எரியாடும். இல்ல பந்து போன்ற மென்மையான விரலை உடைய உமையை ஒரு பாகமாக வைத்து சுடுகாடிலே எரியாடக்கூடிய எந்த மணிகள் என் தலைவன் சிவபெருமான் கடிகொள் சாரல் ஈங்கோய் மலையாரே. கடினா மனம், நல்ல மனம் பொருந்திய சாரலுடைய ஈங்கோய் மலையாரே. ஆறாவது பாட்டு. நீரார் நல்ல திருநீறு பூசி அகலம் உடையார், அப்படிப்பட்ட திருநீர் பூசிய மார்பு உடையவர். அகலம்னா மார்பு. நிறையார் கொன்றை அப்படியே சரஞ்சரமா புத்து கொழுங்கக்கூடிய அந்த கொன்றையும் அறவோடும் பாம்பையும் ஆறார் சடையார் கங்கையையும் சடையில் வைத்திருப்பார். அயில் வெண் கண, அயில்னா கூர்மையான கணை ஒன்றினாலே, வெண்கணைனா தீ கணையினாலே அவுணர் புறம் மூன்றும் அந்த முப்புற முப்புராதிகளுடைய முப்புறத்தையும் சீரா எரிசையினா அப்படி சினந்து, ஏன்னா அவ்வளவு தவறு பண்றாங்க. சாமியை பகைக்கலாமா? பகைக்கக்கூடாது. பகைத்து மற்றவங்களையும் துன்பப்படுத்துறாங்க. சீரா எரிசை சிறந்து எரிச்சார். தேவர் பெருமான் தேவர்களெல்லாம் தலைவன் செங்கன் அடல் வெள்ளை ஏறார். நல்ல மால் விடை வெள்விடை, அடல்னா வலிமை, செங்கண் அப்படி கண்ணு பார்த்தா செவ செவன்னு இருக்கும் அந்த ஆற்றல், அடல் விடை, அப்படிப்பட்ட காளையப்பர். கொடியார் நல்ல நந்தி கொடி வைத்திருக்கிறவர். உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே, உமையாளோடும் இருக்காரு. வினையாயின தீர்ந்து தீர்த்து அருளே புரியும் விகிர்தன், வினையெல்லாத்தையும் தீர்த்து அருள் மட்டுமே புரிவார். அப்படிப்பட்ட விகிர்தன் திருவிளையாட்டுக்காரர். விரி கொன்றை நல்ல மலர்ந்த கொன்றை நனையார் முடிமேல் அரும்புகளை எல்லாம் தன்னுடைய திருச்சடையில வைத்து மதியம் சூடும் நம்பான், நம் நம்பிக்கைக்குரிய பெருமான் நிலவை சூடுபவர். நலம் மல்கு தனையார் கமல மலர் மேல் உறைவான் தலையோடு அனல் ஏந்தும் எனை ஆளுடையான். அது என்ன கம தனையார் கமல மலர் அப்படின்னா தலைமை பொருந்திய தாமரை மேல உறையக்கூடிய அந்த பிரம்மனுடைய தலையை எடுத்துட்டு பலி தேர்ந்து வருவார். அப்படிப்பட்ட தலையோடு அதுவும் பலி தேர்ந்து வரும். கையில அனலும் வைத்துக்கூடிய என்னை ஆளுடையான், என்னை ஆளுடைய பெருமான் என்னையும் ஆளுவார். அப்படிப்பட்ட பெருமான் உமையாளோடும் ஈங்கோய் மலையாறு, உமையோடு இருக்கக்கூடிய பெருமான் தான் இந்த ஈங்கோய் மலையாறு. பறக்கும் பெருமை இலங்கை எனும் பதியின் பொலிவாய, நல்ல பரந்த பெருமையுடைய இலங்கை எனும் இந்த பதியில பொலிவாய அரக்கர்க்கு, அந்த ராவணனுக்கு இறைவன் முடியும் தோளும் அணியார் விரல் தன்னால், அப்படியே சும்மா அழகான அவனுடைய விரலால அவனுடைய பத்து தலையும் இருபது தோலையும் அப்படி நெருக்கிட்டாராம். நெடு நெருக்கி அடர்த்து நிமலா போற்றி என்று நின்று ஏத்த, அப்பதான் பெருமானுக்கு அந்த போற்றி செய்யணுங்கிற எண்ணமே வருது.
இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா கவனமா பார்க்கணும். அடியனுக்கு அறிந்த வரையிலும் வேற அன்பர்கள் இருந்தா சொல்லுங்க, நானும் பார்க்கிறேன். இந்த மாதிரி போற்றிங்கிற வார்த்தை திருஞான சம்பந்த பெருமான் வாக்குல வந்த இடம் இந்த இடம்ங்கிறது தான் உண்மை. ஆனா இருந்தா ஏற்றுக்கொள்ளணும். ஆனா நீங்க எல்லாரும் இந்த திருமுறையில வேறு எங்கெல்லாம் சுவாமி இந்த நிமலா போற்றி அப்படின்ற வேற எங்கேயாவது போற்றி பண்ணியிருக்காரான்னு பார்க்கணும். ஏன்னா அப்பர் பெருமான் போற்றி தாண்டகமே பாடிட்டார், திருத்தாண்டகமே போற்றி திருத்தாண்டகம் அழகா பாடி தள்ளியிருக்கார். ஆனா இங்க நம்முடைய மணிவாசகன் பாடியிருக்கார், சுந்தரர் பாடி எல்லாம் பாடியிருக்காங்க. ஆனா ஞானசம்பந்த பெருமானுடைய போற்றியில் இந்த நிமலா போற்றி இந்த வார்த்தையை நம்ம நல்லா உற்று நோக்கணும், உற்று நோக்கணும். வேற எங்கும் நமக்கு கிடைச்ச திருமுறையில இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நிமலா போற்றி என்று நின்று ஏத்த உடனே அப்பா வணங்குறாங்க. போற்றி செய்த உடனே உடனே இரக்கம் புரிந்தார். உடனே சுவாமி அப்படி கருணை புரிந்து உமையாளோடும் ஈங்கோய் மலையாரே. வரியார் புலியின் உரி தோல் உடையான் மலையான் மகளோடும், அந்த பர்வதராஜ் இமவான் மகளோடும் எப்படி இருக்காரு? புலித்தோலை புள்ளி அந்த வரி வரியா இருக்கக்கூடிய புலித்தோலை பொத்தி பிரியாது உடலாய் ஆடல் பேணும் பெம்மான். என் தலைவன் எப்படின்னா உமையோடு எப்போதும் இருந்து ஆடல் செய்யக்கூடிய பெருமான். திருமேனி அரியோடு அயரும் அறியா வண்ணம் அளவில் பெருமையோடு. அவன் திருமேனி யார் அறிவார்? அண்ணல் அகலமும் நீளமும் அது எப்படி அறிய முடியாதே. அந்த அயனும் அந்த பிரம்மனும் திருமாலும் போய் தேடினாங்க, அவங்களால அறிய முடியலையே. அப்படிப்பட்ட பெருமையுடைய பெருமான் எரியாய் நிமிர்ந்த அண்ணாமலையா நெருப்பு மலையா நிற்கிறார் எங்கள் பெருமான் ஈங்கோய் மலையாரே. பத்தாவது பாட்டு. பிண்டி என்று பெயரா நிற்கும் பிணங்கு சமணரும். அது என்ன பிண்டி? அசோக மரத்துல அருவக்கடல் அருவக்கடத்துக்கால் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு சொல்லி அங்கேயே இருக்கக்கூடிய பிணங்கு நல்ல கரு எதுலையுமே நல்ல விஷயத்தை ஏத்துக்க மாட்டான், கருத்து வேறுபாடு. அப்படிப்பட்ட சமணர்களும் மண்டை கரணா கொண்டு திரியும். அது என்ன அப்ப பாரு, இந்த பாத்திரத்தை எடுத்துட்டு பிச்சை எடுத்து திரிவாங்க, சாப்பிட்றதே குறிக்கோளா. மதியில் தேரர்கள் மதி இல்லாத அந்த பௌத்தர்களும் உண்டி வயிறார் உரைகள் கொள்ளாது. சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு பெருத்திருக்கும், அவங்க பேச்சு கேட்காது. உமையோடு உடனாகி இண்டை சடையான். இண்டைன்னு அந்த மலர்களை வளையமா கோத்து திருச்சடையில வைப்பாங்க. அப்படி வளையமா ரவுண்டா இருக்கும், அது சடையில வைக்கணும். அதான் இண்டை சடையான் இமையோர் பெருமான், இமையோர்களுக்கு விண்ணவர்களுக்கெல்லாம் தலைவனான பெருமான் ஈங்கோய் மலையாரே. விழவார் ஒளியும், எப்படிப்பட்ட சீர்காழி எப்போதும் திருவிழா நடந்துகிட்டே இருக்கும் அந்த ஒளியும் முழவும் எங்கேயும் பார்த்தாலும் இந்த முரசு மேளங்களை அடிச்சுக்கிட்டும் ஓவா ஒரு நாளும் நிற்காதான், அப்படியே சத்தம் இருந்துகிட்டு கூடிய வேணுபுரம் தன்னுள். வேணுபுரம்னா பனிரெண்டு பேர்ல சீர்காழி பதியில் ஒன்று. அதிலே அழலார் வண்ணத்து அடிகள் அருள் சேர அணிகோள் சம்பந்தன். இந்த அருமையான வார்த்தை.
அழலார் வண்ணத்து அடிகள் அப்படின்னா அந்த நெருப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய பெருமானுடைய அடியில அருள் சேர் அணிகோள் சம்பந்தன், அப்படியே அவனுடைய அருளை முழுவதும் பெற்ற அழகு பொருந்திய சிவன் அழகு சிவ வடிவு பெற்ற சம்பந்தன் எழிலார் சுனையும் அழ அழகான சுனைகளும் பொழிலும் சோலைகளும் புடைசூழ் ஈங்கோய் மலை ஈசன், இப்படியெல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய ஈங்கோய் மலை ஈசனை கழல் சேர் பாடல் பத்தும் அவன் திருவடியை சேர்க்கக்கூடிய அற்புதமான இந்த பாடல்கள் பத்தும் வல்லார் யார் பாடுறாங்களோ அவங்க கவலை களைவாரே, கவலைகள் எல்லாம் நீங்கி போயிடும் சொல்லி அழகாக சம்பந்த பெருமான் நிறைவு செய்யறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய.